எடுத்த உடனே லவ் மேரேஜ் அப்படின்னு வச்சிருக்கீங்க வாழ்த்துக்கள் பட் லவ் மேரேஜ் டிஃபிகல் இருக்கு இப்போ நீங்க பார்த்து தான் வரீங்க இந்த பேரை எப்படி எல்லாருக்கும் ஒரு கேட்சியான ஒரு டைட்டில் வேணும்ன்ற ஆசையில சூஸ் தான் சார் லவ் மேரேஜ் அடுத்து இந்த கதைக்கு தேவைப்பட்டது இன்னொன்னு அண்ட் எல்லாருக்குமே மேரேஜ் வந்து லவ் மேரேஜ் எக்ஸைட்மெண்ட்டான ஒரு விஷயமா இருக்கும் அரேஞ்ச் மேரேஜ் போரிங் விஷயம் தானே அதனால இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும் அந்த ட்ரஸ்ட்ல சூஸ் சூஸ் பண்ணுறது தான் எல்லாருக்கும் பிடிச்சி பிடிக்கும் ட்ரஸ்ட்ல யூஸ் பண்ணுறது வாழை நுழையிறதுக்கு ஈஸியாக இருக்கும் தேங்க்யூ விக்ரமூர் சார் மை கொடுங்க சார் சார் இந்த படம் வந்து முப்பது வயசுக்கு மேலே கல்யாணம் ஆகாத இளைஞர்களை பற்றி நிறைய பேசிட்டு அப்படின்னாங்க சமீப காலமாக ரெண்டு மூணு வருஷத்தில் நிறைய பேர் ஜென்ட்ஸ் வந்து பொண்ணு கிடைக்காம கஷ்டப்படுறாங்க அப்படியே பொண்ணு கிடைச்சாலும் ஐடி கேக்குறாங்க இன்ஜினியரிங்க டாக்டர் மற்ற கொஞ்சம் கவர்மெண்ட் வேலை எல்லாம் வந்து ரொம்ப ஒரு மீடியா கேமராமேன் நடிகர் வச்சுக்கோங்க ப்ரைவேட்ல வேலை பார்த்தவங்க எல்லாம் அதை பத்தி என்ன சொல்ல வர்றீங்க அந்த படம் என்ன சொல்ல வருது இது இது வந்து நிறைய விஷயங்களை பத்தி பேசுது இப்ப நீங்க சினிமா இந்த மாதிரி விஷயம்னு சொல்ல எனக்கு பிரியன் சொல்லிருக்காரு அவருக்குன்னு கல்யாணம் நடக்குதுங்கிற போது நீ சினிமாவில் இருக்க உனக்கு எப்படி அவ்வளோ ஈஸியா பொண்ணு கிடைச்சிச்சு அப்படின்னு கேட்டாங்களாம் ஏதோ ஒரு லக்குன்னு தான் நான் நினைக்கிறேன் பட் அதையும் தாண்டி நிறைய விஷயங்களை பத்தி பேசுது அந்த அதெல்லாம் நீங்க படம் பார்த்து புரிஞ்சுக்கணும்னு நான் நம்புகிறேன் ஏன்னா ஜாலியா தான் சொல்லியிருக்கோம் யோசிக்க வேண்டிய விஷயம் ஆனால் ஜாலியா சொல்ற விதத்துல சொல்லியிருக்கோம் நான் இப்ப ஏதாவது சொல்லுவேன் ஜாலிக்கு அப்புறம் அதை எடுத்து வேற ஏதாவது பிரச்சனையாக ஆக்கி விட்டுட்டு ஸோ அதனால் உள்ளபடி நல்ல கேள்வி தான் பட் ஆனால் நீங்க கேட்ட கேள்விக்கு இவரோட அனுபவமே இருக்கு அதுக்கு தான் ஆமாம் சார் சார் மிஸ்கின் சார் வந்து கொஞ்ச நாள் முன்னாடி நம்ம தாஸ் சார் வந்து இதே மாடியில் வாங்குவாங்கன்னு வாங்கினாரு ஆமா பாத்தோம் பார்த்தேன்

அதே மாதிரி மிஷ்கின் சார்கிட்டயுமே நான் சொன்னேன் அவர் இந்த படத்துல பாட்டி சூப்பர் சூப்பர் நடிச்சிருக்காரு சூப்பர் அப்படின்னு தான் சோ கலைஞர்கள் என்னன்னா இப்ப பொதுவா வெளியில இருந்து பாக்கும்போது இவருக்கு அவரு போட்டி அவர் இவரை சொல்றாரு அப்படின்றதெல்லாம் வந்து ஆக்சுவலா உள்ள எதுவுமே இருக்காது அடுத்த நாள் திரும்ப இதே இண்டஸ்ட்ரியில தான் நம்ம இருக்கணும் சோ அதனால இந்த மனிதாபிமானம்ன்றது எல்லாருக்குமே ஏன்னா இல்ல மனிதர்களா படாத கஷ்டம் கிடையாது நிறைய இடி பட்டு தான் ஒரு இடத்துக்கு வரோம் சோ அதனால அங்க ஃபுல் ஸ்டாப் வச்சுட்டு மிஷ்கின் சார் பாடினதுக்கு வரேன் எனக்கு வந்து பொதுவாவே முதல் படத்துல இருந்தே அவருடைய வாய்ஸ்ல ஏதோ ஒரு அவரு நல்ல மியூசிக் சென்ஸ் இருக்கிற ஆளு என்னோட குருநாதர் வந்து சஞ்சய் சுப்பிரமணியம்னு சொல்லி ரொம்ப ஃபேமஸ் தெரியும் சங்கீத கலாநிதி ரொம்ப பெரிய இசையில வந்து ரொம்ப தான் அந்த விருது கொடுப்பாங்க அஹ் சோ அவரும் மிஸ்கின் சாரும் ரொம்ப க்ளோஸா பழகுவாங்க மியூசிக் பத்தி பேசுவாங்க லிட்ரேச்சர் பத்தி பேசுவாங்க நான் பேசும்பொழுதுமே வந்து சொல்லி தெரியணும்ன்ற அவ்வளோ ஒரு ஒரு ஸ்பன்ஜ் மாதிரி அவர் அவர் அப்சார்வ் பண்ணாத விஷயமே கிடையாது மியூசிக்னு வரும்பொழுது அவர் சில எதிர்பார்ப்பார் இல்லையா சோ அந்த தயக்கம் இருந்தது இந்த பாட்டை அனுப்பும்போது என்னடா சூப் சாங் அனுப்புறமே அப்படின்ற ஒரு சின்ன தயக்கம் இருந்தது பட் அத கேட்டுட்டு வந்து அவர் அது மியூசிக் ரொம்ப அந்த ஸ்ட்ரிங்ஸ் எல்லாம் சூப்பரா இருக்கு இந்த இடம் கையில வந்ததெல்லாம் காணாமல் போகுது இந்த லைன்ல வந்து ஒரு சோல் இருக்கு அப்படின்லாம் நோட்டீஸ் பண்ணி சொன்னாரு சோ அதனால வந்து அவர் ரொம்ப சிறந்த பாடகர் ஆக்சுவலா அவர் இன்னும் ரிலீஸ் ஆகாத ஒரு பாட்டு நான் அவர் பாடி ஒரு படத்துல கேட்டேன் ஒருத்தங்க பிளே பண்ணி காமிச்சாங்க அவ்வளோ அருமையாக இருந்தது ஸோ அதனால் அவர் மியூசிக்குமே கற்றுக்கிறார் மியூசிக் படிக்க கூட செய்வார்ன்றத கூட கேள்விப்பட்டிருக்கேன் ஸோ அதனால் ஒரு மியூசிஷியனாக தான் அவரை பாட கூப்பிட்டேன் தவிர ஒரு விளம்பரத்துக்காகவோ அதுக்காக கூப்பிடல ஆக்சுவலாக ஒரு சிங்கராக ரொம்ப சிறப்பாக இருக்கும் அவர் பாடனான்றது தான் ஐடியா டேரக்டர் சார் டேரக்டர் சார் இப்போ சார் லவ் மேரேஜ் அரேஞ்ச் மேரேஜ் அரேஞ்ச் மேரேஜுங்கிறது ஒரு சமூகத்தில் சில கட்டுப்பாடுகளுக்குள்ளே அடங்கி திருமணம் செய்கிறது லவ் மேரேஜ்ங்கிறது சில கட்டுப்பாடுகளை மீறி திருமணம் செய்கிறது இப்போ இது லவ் மேரேஜ் என்கரேஜ் பண்ற மாதிரி நீங்க படம் எடுத்துருக்கீங்களா இல்ல தவறுன்னு சொல்லி படம் எடுக்கிறீங்களா இல்ல சார் எது ரைட் எது தப்புன்னு சொல்றது அளவுக்கு நான் நம்ம நான் இல்ல இல்ல சார் எனக்கு அது ஐடியா இல்ல நான் ஜாலியா ஒரு படம் பண்ணுன்ற ஜோன்ல தான் எடுத்தது சார் இந்த படத்துல கருத்தோ டேக் அந்த மாதிரி விஷயங்கள்லாம் எதுவும் இல்ல நீங்க சொல்ற மாதிரி லவ் மேரேஜ் ஆதரிக்கிற மாதிரியோ சரி அரேஞ்ச் மேரேஜ் எதிர்த்து பேசுற மாதிரியோ இல்ல அது அப்படி இல்ல பட் பர்சனலா கேட்டீங்கன்னா வேணா சொல்லலாம் சார் பர்சனலா லவ் மேரேஜ் ஒரு பெட்டர் சாய்ஸா நான் ஃபீல் பண்றேன் எனக்கு அது பெட்டராக இருந்திருக்கு நான் லவ் மேரேஜ் பண்ண எனக்கு பெட்டராக இருந்துச்சு எல்லாரும் அதே மாதிரி பண்ணால் நல்லா தான் இருக்கும் சூப்பராக இருக்கும் ஜாலியாக இருக்கலாம் சார் தேங்க்யூ சார் சார் லவ் மேரேஜ் அதில் லவ்வில் மேலே வந்து ஒரு அண்டர் கோட் வருது ஏன் அந்த அண்டர் ஏன்னா வந்து இப்போ நம்ம படித்தோம்னு பாத்தில நிப்பாட்டினா அந்த கோட் போடுவாங்க ஏன் அந்த கோடு ஒருவேளை லவ் மேரேஜ் வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக ஆகலையா சார் உண்மையை சொல்லணும்னா இதுக்கு ஏதாவது இன்டலெக்சுவலாக சொல்லணும்னு ஆசையாக இருக்குது சார் சொல்லுங்கள் டைம் டிசைனர் தான் சார் பண்ணார் சொல்லு எனக்கு மாட்டேங்குது உண்மையாவே டிசைனர் பண்ணி குடுத்தாரு சார் என்கிட்ட ஒரு ஃப்ரெண்ட் இருக்காரு ரொம்ப இது பாக்குற ராசி பாக்குறோம் ஃப்ரெண்ட் ஒருத்தர் இருக்காரு இங்க கூட இருக்காரு சொல்ல வரும்ல அவர் வந்து மேலே இழுத்து இருக்கு இது கீழே இறங்கி இருக்கு என்ன ராசி பாத்தீங்க அப்படின்னாரு எனக்கு ஒரு மாதிரி ஷாக்கிங்காக இருந்துச்சு நான் இப்போ எட்டு பத்து வருஷம் சினிமா இருந்தது இப்படி ஒரு ராசி யாருமே சொன்னது இல்லையே எப்படி யூனிவர்ஸ் சார் இப்போ நீங்கள் அதை கேட்கும் எனக்கு அதுதான் சார் ஞாபகம் வருது பட் ராண்டம டிசைனர் பண்ணார் சார் எல்லோ டூத் ஒரு கேரளா டிசைனர் சார் மியூசிக் சார் சார் எப்பவுமே வந்து மிஸ்கின் சார் வந்து இளையராஜா பற்றி தான் பெருமையாக பேசிட்டே இருப்பார் அவருக்கு அவர்கிட்ட கேட்டால் பாடல்கள் வந்து என்ன வேணா சொல்லுவார் ஸோ உங்ககிட்ட ஏதாவது சொன்னாரா இல்ல அவர் பாடு பண்ண அவர் பண்ற பாட்டு தான் பண்ணுவேன்னு சொல்லியிருந்தாரா மிச்சம் பண்ணியிருந்தாரா என்ன உங்கள் லாஸ்ட் இது என்னன்னா இளையராஜாக்காக நான் பாடுவேன் எதா சொல்லியிருந்தாரா இல்ல அவரு நம்மளுக்கா பாடியிருக்காரு அப்படி இல்ல அதாவது என்னன்னா நான் அதை எப்படி புரிஞ்சுக்கிறேன் உங்க கேள்வினா அவர் வந்து ரொம்ப என்டார்ஸ் பண்ற ஒரு கலைஞரா இளையராஜா சார் தான் இருக்காரு அஹ் மத்தவங்களுக்கு எப்படி பாடுறாரு அப்படின்றதான் கேள்வியா ஓகே சோ ஆக்சுவலா என்னன்னா சி நம்ம எல்லாருமே இப்ப நானுமே வந்து ராஜா சாருக்கு ஒரு பாட்டு பாடினேன் ரிலீஸ் ஆகலாது பட் இளையராஜா சார் வந்து ஒரு ஒரு பெரிய நட்சத்திரம் மாதிரி அவர் ஒளி வந்து யார் மேலயுமே படாம இருக்காது சோ அந்த ஒரு அடிப்படையில ஒரு ஃபேனா தான் அவரை சொல்றேன் அண்ட் சிறந்த ஒரு கலைஞர் அண்ட் ஒரு நம்ம எல்லாருக்குமே சீனியர் இண்டஸ்ட்ரீல் என்ற முறையில பட் மிஷ்கின் சார் இஸ் வெரி வெரி ஓப்பன் ஃபார் கொலாபரேஷன் இன்ஃபேக்ட் நான் சொன்னேன் அவர் என்ன பத்தி கேள்விப்பட்டிருந்தாருன்னா இந்த பாட்டை எதிர்பார்த்திருக்க மாட்டார் என்கிட்ட இருந்து இப்ப ஃபார் எக்ஸாம்பிள் அவர் வந்து ஒரு மாதிரி ஒரு சோல்ஃபுல்லான பாட்டா அந்த மாதிரி இவன் அனுப்புவான் அப்படின்னு அவர் நினைச்சிருந்துருக்கலாம் பட் ஆனா நம்ம அனுப்புன பாட்டு அந்த மாதிரி இல்லைன்னா கூட இந்த அந்த பாட்டுக்கு நம்ம கொலாபரேட் பண்ணலாமே ஜாலியா ஒரு பாட்டு பண்ணலாமேன்ற இதுதான் பொதுவாவே அவரை பத்தி நான் மிஷ்கின் சார பத்தி ஒன்னு கிளாரிஃபை பண்ண விரும்புறேன் அவர் வந்து சினிமாவை பத்தி ரொம்ப சீரியஸா பேசறதுனால அவர் வந்து என்னமோ ரொம்ப சீரியஸான ஆளு அவருக்கு ஐ மீன் ஒரு பன்னியா இருக்க மாட்டாரு ஜோவிலா இருக்க முடியாதுன்றதுல ரொம்ப லைட் ஹார்ட்டடான பர்சனா தான் எனக்கு என்னோட இன்ட்ராக்ஷன்ல இருந்து அண்ட் இளையராஜ சாரோட லவ் வந்து அவரோட பர்சனல் லவ் பட் உங்களுக்கும் தெரியும் நான் வந்து ராஜா சாரோட பெரிய ரசிகன் அப்படிங்கறதுனால அந்த ஒரு புள்ளியில இணைஞ்சோன்னு நினைக்கிறேன் ஐ திங்க் ரெண்டு பேருக்குமே அந்த ஒரு சென்சிபிலிட்டி புடிச்சதுனால மேபி அப்படி தோணுச்சு எடுத்துக்கிட்டாரா பாடுறதுக்கு ரெண்டே மணி நேரத்துல முடிச்சுட்டாரு ஆக்சுவலா ஒரு பாட்டு வந்து ஒரே ஒரு வாட்டி தான் கேட்டாரு வந்துட்டு பாடிட்டு அப்படியே கிளம்பிட்டாரு அடுத்த ஒரு ஷூட் இருந்தது ரொம்ப அருமையா பாடினாரு சார் மிஸ்டின் சார் எப்பவுமே எல்லா படத்துக்கும் ப்ரொமோஷனுக்கு வருவாரு லாஸ்ட் ஒரு மேடையில வந்து ப்ரமோஷன் கூப்பிட்டு அஞ்சு லட்சம் ரூபா கொடுத்தா தான் வருவேன்னு சொன்னாரு நீங்க என்ன கூப்பிட்டு பாத்தீங்களா இல்ல இல்ல எனக்கு அதை பத்தி தனிப்பட்ட கருத்துல தெரியவும் தெரியாது தெரிஞ்சாலும் நான் சொல்லக்கூடிய ஆள் இல்ல எனக்கு அதை பத்தி தெரியல சார் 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 நீங்க வந்து அரேஞ்ச்மெண்ட் மேரேஜ் நினைக்கிறேன் ஆனா அன்னை இல்லத்துல நிறைய காதல் திருமணம் இப்ப கூட காதல் திருமணம் இருக்கு உங்களோட தனிப்பட்ட பார்வையில இப்ப உள்ள ஜென்ரேஷன் வந்து லவ் மேரேஜ் பெஸ்டா அரேஞ்ச்மெண்ட் தனிப்பட்ட முறை தனிப்பட்ட முறையில லவ் இல்லாம மேரேஜ் ஒர்க் ஆகுது அது தெரிஞ்ச ஒரு விஷயம் காலம் மாறிக்கிட்டு இருக்கு அதுக்கேற்ற மாதிரி படங்களும் மாறிக்கிட்டு இருக்கு படங்கள் மாறுறதே மக்களுக்காக தான் மக்களும் மாறிட்டாங்கன்னு நம்புறேன் லவ் தான் அஷர் லவ் அண்ட் மேரேஜ் ரெண்டுமே ரெண்டு விதமான காம்ப்ள ஒரு மாதிரி ஒரு ஒரு அன் ஒரு அன் காம்ஃபர்டபிள் ஜோனுக்குள்ள போயிட்டே இருக்கு அடுத்தடுத்த ஜெனரேஷன் போக போக லவ்லயே கமிட் ஆகிறதுக்கு கொஞ்சம் பயப்படுறாங்க மேரேஜ் கமிட்மென்ட்டுக்கும் பயப்பட ஆரம்பிச்சிருக்காங்க அதுக்கு இந்த படத்துல எதாவது மெசேजेस இருக்கா நான் மெசேஜ் சொல்ல ட்ரை பண்ணிருக்கோம் இந்த மெசேஜ் அளவுக்கு நம்ம சீரியஸா பேசலாம் அந்த விஷயம் அதுலயேமே ஜாலியாதான் பேசிருக்குன்றதனால அந்த மெசேஜை எடுத்துக்க முடியல பட் கண்டிப்பா டேக் அவே இருக்கும்மா ஆப்வியஸாக அவங்கவுங்க சாய்ஸ் தான் நான் என்னோட சாய்ஸ் தான் சார் ஃபஸ்ட் சார் கேட்ட சார் இட்டியோ சொன்னேன் லவ் மேரேஜ் இஸ் மை சாய்ஸ்ன்ற ஒரு விஷயம் இருக்கு எல் அவங்கவுங்க சாய்ஸ்க்கு விட்டுறது பெட்டர் இப்போ வந்து எனக்கு கடவுள் புண்ணியத்தில் லவ் பண்ண ஒருத்தவங்க கிடைச்சாங்க என்ன லவ் பண்ணாங்க திரும்பன்ற போது எனக்கு அது மேரேஜுக்கு போய் நின்றுச்சு நான் வாய்ப்பு கிடைக்காம சுற்றி இருந்தா வந்து நான் லவ் மேரேஜ்னு சொல்லியிருக்க மாட்டேன் சார் அரேஞ்ச் மேரேஜ் தான் பெஸ்ட்டுன் இருப்பேன் எங்கள் அப்பா காலில் போய் விழுந்து ஒரு பொண்ணு பார்த்தாங்கன்னு கேட்டிருப்பேன் ஸோ பெட்டர் ஆப்ஷன்ஸ் தான் எது கிடைக்குதோ எந்த வாய்ப்பு கிடைக்குதோ சார் <laughs> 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 இந்த சாங் பாத்தீங்கன்னா நிறைய சாங்ஸ் வந்து நைன்டிஸ்க்கு ஏத்த தான் போடுங்க அந்த லவ் ஃபீல் அந்த தான் நீங்க நைன்டிஸா இல்ல எயிட்டிஸ் நான் எயிட்டி செவன் பானேன் டெக்னிக்கலி நைன்டிஸ் கிட் என்னன்னா மியூசிக்ல வந்து இப்ப மியூசிக் உடைய பரிமாணம் மாறி இருக்கிறது உண்மைதான் பட் ஆனா உணர்ச்சி வந்து பழைய மியூசிக்ல நிறைய இருக்கிறதா நான் நினைக்கிறேன் ஸோ அந்த ஒரு பிரதிபலிப்பு நம்ம நம்ம கேட்டு வளர்ந்ததை நம்ம மிஸ் பண்ணிடக்கூடாது யாருன்றதுக்காக அதை நம்ம திரும்ப அதை இது பண்றோம் இன்னொன்னு நம்ம மண்ணிலேயே இருக்கிற இசையோட ஒரு நீட்சியா நம்மளும் இருக்கணும் நம்ம இந்த மரத்துல நம்ம ஒரு சின்ன இலையா இருக்கும் நம்ம வேற ஏதோ ஒரு அஹ் இதை வந்து இம்பாய் பண்ணிக்கிறதுக்கு முன்னாடி நம்ம நம்மளுடைய கிரவுண்டிங்ல ஸ்ட்ராங்கா இருக்கணும்ன்றதுனால ப்ரெசன்டேஷன்க்காக மேக் ஷுயர் நம்ம ஒரு கேட்டா இது எந்த ஒரு மியூசிக் பாப்னா தமிழ் மியூசிக் அப்படின்னு யாராவது சொல்லணும் உலகத்துல சோ அதுக்காக தான் நான் மேக் ஷுர் அந்த நேட்டிவ்வான விஷயத்தை அலைவா வச்சுக்கணும்னு நினைக்கிறேன் டேரக்டா சரி டாக்டர் எது பண்ணீங்கன்னு சொன்னாங்க ஒரு பேஷன் வந்தாங்கன்னா குணமாயிட்டா ஒரு ஆசையான பேஷன் டாக்டர் அப்படின்னு சொல்லுவாங்க நீங்க ராசியான டைரக்டரா ஆகிறதுக்கான வாய்ப்பு இந்த படத்துல இருக்கா கண்டிப்பா இருக்கு நம்புறேன் சார் இருக்கணும்னு ஆசையும் படுறேன் டேரக்டர் சார் டைரக்டர் சார் அதே கேள்வி டாக்டர் கேள்வி நீங்க டாக்டர் படிப்புலாம் அவ்வளவு முக்கியமானது ஒவ்வொரு சீட்டுக்கு அவ்வளவு போராடுறாங்க நீங்க டாக்டர் அவ்வளவு படிச்சுட்டு பேசுன்னு பார்த்துட்டு டேரக்டரா இருக்கீங்களே ஒரு டைரக்ஷன் கோர்ஸ் படிச்சு அந்த கோர்ஸ்ல யாராவது பார்த்து ஏதோ ஒரு இது பண்ணி ஒரு எவ்வளவு மக்களை காப்பாத்திக்கலாம் கண்டிப்பா பண்ணிக்கலாம் அப்படின்னா டாக்டரா எவ்வளவோ சொன்ன சரிங்க அப்பா கிட்ட இதேதான் சார் சொன்னேன் சின்ன வயசுலயே நீங்க சொல்றதே வேற எனக்கு தெரிஞ்ச சொல்லி பார்த்தேன் அவரு அக்செப்ட் பண்ணிக்க தயாரி எல்லாரும் எல்லா பேரண்ட்ஸ்க்கும் இருக்கும் சினிமாக்கு போறான் வீட்டுல இருந்து போது ஒரு ஸ்டெப் பேக் வியோ பயந்துருவாங்க சார் சோ எடுத்த உடனே ஒரு நைன்டி நைன் ரேட் இருக்கு ஒரு இண்டஸ்ட்ரிக்கு நீ போற நாலு பின்ன சிக்கி சின்ன போய் நடுத்தருக்கு வந்தா என்ன பண்ணுவேன் அப்படின்னு ஒரு கேள்வி வந்துச்சு வடிவேலோட அப்பா குடுப்பாங்க சார் பொட்டி தர உதவுன்னு சொல்லிட்டு அந்த மாதிரி எங்க அப்பா அந்த டாக்டர் டிகிரி கொடுத்தாரு நம்பறேன் சார் ஆனா ஈஸியா இருக்கும்னு நினைக்கிறது நினைச்சேன் சார் ரொம்ப பெரிய போராட்டம் சார் அஞ்சரை வருஷம் டிகிரி சார் ஆறரை வருஷம் படித்தேன் சார் பார்லாம் ஆகிட்டேன் சார் ரொம்ப பெரிய போராட்டமாக சார் இருந்துச்சு விக்ரம் சார் சார் டேரக்டர் ஸ்டேஜில் சொன்னாங்க எனக்கு கதையே சொல்ல தெரியல சொல்ல தெரியாது சொல்லிட்டு டேரக்டர் உங்கள்கிட்ட சொல்லிட்டு இருந்தாங்க சார் அவர் கதை சொல்லும்போது உங்களுக்கு என்ன தோணுச்சு ஸ்கிரிப்ட் எத்தனை கொடுக்கும்போது இல்லை சி கதை சொல்ல வரவங்க வந்து எப்பவுமே ஒரு பயத்தோடு வருவாங்க அவங்கள எந்த அளவுக்கு நம்ம கம்ஃபர்டபுளாக ஆக்கிறோமோ அதே மாதிரி அவங்களும் ஆகுவாங்க ஸோ அவர் அப்படிலாம் சொல்றாரு நல்லாவே பேசுறாருல்ல இப்பதான் பாக்குறீங்கல்ல நல்லாவே சொன்னாரு கதைய என்ன தேவையோ அதை சொன்னாரு அதை எடுத்து மிச்சத வந்து எனக்கு நான் ஸ்கிரிப்ட் பிடிக்கும் படிக்க பிடிக்கும் அதனால அதுக்கப்புறம் ஸ்கிரிப்ட் எடுத்து பார்த்து